வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு அம்மா உடம்புல AWESOMEன்னு எழுதியிருக்கு. ஒரு எழுத்து AWESOME எழுதியிருக்கு. யாராச்சும் ஒருத்தர் காட்டுங்க, யார் உடம்புல? Right, super. Right. இன்னொரு அம்மா இப்போ எங்க என்ன செய்யறாங்க?
சன்னங்கால் உட்காந்து, சன்னங்கால் போட்டு உட்காந்து,
சமணக்கால் போட்டு உட்காந்துருக்காங்க. கையில் என்ன வச்சிருக்காங்க? சமணக்கால் போட்டு உட்காந்துருக்காங்க. கையில் என்ன வச்சிருக்காங்க?
துணி வச்சு
துணி வச்சிருக்காங்க. ரைட். உங்களுக்கு என்ன தோணுதோ கேளுங்க. என்ன வேணுமாலும். இன்னொரு அம்மா, இன்னொரு யாரோ ஒருத்தர் என்ன செய்யறாங்க?
கையை எப்படி மேல
கையை வச்சுட்டாங்களா? Very good. அடுத்தது அடுத்தது இன்னொருத்தர் மேங்கோ ஜூஸ் குடிக்கிறாங்களா? எவ்வளவு சுயநலவாதி, நமக்கு தரலையே. சரி, அடுத்தது வாங்க வாங்க. இன்னொருத்தர் கையில கலையை வச்சிருக்காரு. ரைட். அடுத்தது
ஃபோன்
போன் கையில வச்சு அவங்க உடம்புல என்னென்ன ட்ரெஸ்ஸு?
கீழே கிரீன் கலர், மேலே blue colour, light blue,
Light blue colour, கீழே வேஷ்டி,
கையில
கையில துண்டு, இடது கையில
துண்டு வச்சு, ஃபோனுக்குள்ள 50 rupees.
போன்குள்ள 50 ரூபா இருக்கா? வாழ்த்துக்கள், வச்சுக்க. ரைட், வச்சுக்க. ரைட். நீ என்ன உண்மை கேளு. இன்னொருத்தர் அவர் என்ன விற்கிறார் பாருங்க. அவர் என்ன கலர் போட்டிருக்காரு?
White colour.
White colour. என்ன படிக்கிறார்? என்ன வகுப்பு படிக்கிறார்?
9 9
நைன்த் படிக்கிறாரா? சரி, அவங்க அம்மா இங்க எங்கேயோ இருக்காங்க, கண்டுபிடிங்க. இந்த பையனுடைய அம்மா எங்கேயோ இருக்காங்க. இந்த பையனுடைய அம்மா எங்கேயோ கண்டுபிடி. யாராச்சும் ஒருத்தர் கண்டுபிடிங்க. இந்த பையனுடைய அம்மா இங்க எங்கேயோ இருக்காங்க, கண்டுபிடிங்க. இந்த பையனுடைய அம்மா போய் தொடு தொடு தொடு.
வணக்கம், வாழ்த்துக்கள் தாயி. என்ன நினைக்கிற தாயி? சரி, ரைட். வேற வேற யார் என்ன கேட்கணும்? வாங்க. வேற என்னென்ன கேட்கணும்? அந்த யாரோ ஒருத்தர் நிக்கிறாரு,
கையில கொடை.
கையில கொடை வச்சிருக்காரு. என்ன வேணுமா கேளுங்க.
இப்போ உன் கையில கொடுத்துருக்கேன்னா அது என்ன நோட்டு? என்ன ஐயா ரூபா நோட்டு எவ்வளவு?
எவ்வளவு ரூபா? அது எவ்வளவு ரூபா சொல்லு. சரி, நீ அந்த அக்காட்ட கொடு, அவகிட்ட கொடு.
நான் சொல்ல
100, very good, 100. சரி, 100. சரி, இப்போ ஒருத்தர் இங்க உள்ள ஒருத்தர் யாரோ ஒருத்தர்கிட்ட ஒரு ரூபா கொடுத்துருக்குது. அந்த ரூபா நம்பர் I1KK20 1KK20 70 41. Number 1 KK 20 70 41. யார் வச்சிருக்காங்க? யாரு? தொடு. அந்த நம்பர் பார்த்து சொல்லுங்கய்யா, சரியா இருக்கா?
1KK207041.
சரி, அந்த தாத்தாவை ஸ்கேன் பண்ணு. உனக்கு முன்னால் இல்ல தாத்தா, ஐயா கொஞ்சம் முன்னால் வாங்க, ஸ்கேன் பண்ணு. நீ கொஞ்சம் முன்னால் வாங்க, அந்த பிள்ளைக்கு முன்னால் போங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் ஸ்கேன் பண்ணு, என்ன பிரச்சனைன்னு பாரு. மேலேருந்து கீழே வரைக்கும்.
காலில்.
காலில் வேற எங்கெங்க பிரச்சனை சொல்லு. எல்லாருமே ட்ரை பண்ணுங்க, 4 பேருமே பாருங்க. அந்த தாத்தா உடம்புல என்ன பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது? ஒரு காலு நடக்கிற கஷ்டப்படுறாரா? சரி, உனக்கு என்ன தோணுது சொல்லு. அந்த தாத்தா பாரு.
முட்டியில. சரி, உனக்கு
லெஃப்ட் லெக்ல.
லெஃப்ட்ல
லெஃப்ட் லெக்ல எங்கேயோ பிரச்சனை இருக்கு.
இருக்கா? லெஃப்ட் லெக்கில் லெஃப்ட் இடது காலில் பிரச்சனை இருக்கா? வணக்கம் ஐயா. இன்னைக்கு மொத்தம் 20 பேர் ட்ரைனிங் வந்திருக்கிறாங்க. இந்த பேட்சில் 6 பேர் மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க, மெட்ராஸ்லேருந்து 6 பேர் வந்திருக்காங்க, பாண்டிச்சேரியிலேருந்து, சேலம், அப்புறம் திருச்சி, இந்த மாதிரி மற்ற எல்லா இடத்துலேருந்து சேர்ந்து ஒரு 8 பேர், டோட்டலாக 20 பேர் வந்திருக்காங்க. இந்த 20 பேர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் இந்த 4 பிள்ளைகள் அற்புதமாக பதில் சொன்னாங்க. அவங்க உடம்ப ஸ்கேன் பண்ணி என்ன பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. அதை விட ஒரு ஐயா வருண் கார்த்திக் ஒரு 500 ரூபா நோட்டு நம்பர் தான் சொன்னார். 500 ரூபா நோட்டு ஒரு நம்பர் மட்டும் சொன்னார். அந்த யார் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பிள்ளைங்க அற்புதமாக சொன்னாங்க. நிறைய பதில் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நிறைய பதில் சொன்னாங்க. இப்போ நீங்கள் யார் யார் கேள்வி கேட்டீங்களோ, அந்த பிள்ளைகள் பதில் சொன்னாங்களோ, அந்த திறமையை ஒவ்வொருத்தராக பதில் சொல்லுங்கம்மா. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் சென்னையிலேருந்து வரேங்க. ஐயா வரும்போதே சொன்னாரு, 4 பிள்ளைங்க வருவாங்க, நீங்க என்ன வேணா பண்ணலாம், கை தூக்கலாம், கீழே உட்காரலாம், இல்லை எதனா கேள்வி கூட கேட்கலாம், அவங்க கரெக்டா ஆன்சர் பண்ணுவாங்கன்னு. அவங்க வரும்போது நான் சைலண்டா கீழே ஆக்சுவலா பெஞ்சில் உட்காந்துருந்தது, கீழே தரையில சப்பளங்கால் போட்டு உட்காந்துருந்தேன்.
சரி.
அந்த குழந்தைங்க என்ன கரெக்டா கண்டுபிடிச்சிச்சு, உட்காந்து அடுத்த செகண்டே கண்டுபிடிச்சிச்சு, கொஞ்சம் கூட டைம் எடுத்துக்கல. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பிற்காலத்துல எங்களாலையும் அதை சாதிக்க முடியும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு கொடுக்குதுங்க ஐயா.
பிற்காலத்தில் இல்லை, இந்த 4 நாளையில முடியும். ஏன் பிற்காலத்துக்கு போறீங்க? என்ன அவங்க உங்களுக்கு ஒரு முன் உதாரணம்.
சரிங்க ஐயா. கண்டிப்பாங்க ஐயா. ஆமாங்க.
அப்போ நீங்க என்ன செஞ்சுக்கிட்டீங்களோ அதை செஞ்சு காட்டினாங்க.
ஆமாங்க ஐயா.
ஆமா.
என்ன சாதிக்க போறோம் நாங்கன்றதை அவங்க முதல்ல காட்டுறாங்க.
அப்போ உங்களுடைய ஆழ்மனத்தினால நீங்க என்ன ஜெயிக்கலாம் அங்கிறத ப்ரூவ் பண்றாங்க.
கண்டிப்பாங்க.
அடுத்து நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க என்ன இந்த பிள்ளைகளுடைய சாதனைகளை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம். நான் சென்னையிலேருந்து வரேன். நான் வரும்போது எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தான் வந்துட்டு இருந்தேன். அண்ட் இங்கே வந்தபோது ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு it was really nice. இன்னைக்கு இந்த பசங்க வந்துட்டு பண்ணுற ஒரு இது பார்க்கும்போது it was really extraordinary. நான் கையில் அப்படி வந்துட்டு பாட்டில் வச்ச உடனே immediately they said that you having the bottle in the ஹேண்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்துட்டு நம்மளால எதையும் சாதிக்க முடியுன்றதுக்கு இது ஒரு பெரிய ஒரு உதாரணம். So we should also be able to do this. Thank you ஐயா.
நன்றி. அந்த அம்மாட்ட கொடுங்க.
உங்களால தான் இது.
நீங்க சொல்லுங்கம்மா. ஃபீல் நீங்க என்ன வேணுமாலும் சொல்லலாம்.
ஆமா. Languages.
Hi, நான் ஜெயஸ்ரீ. நான் சென்னையிலேருந்து வரேன். ஸோ நானும் இங்கே வரும்போது எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு வரல, but to see what these kids have done is extraordinary, and I just hope that I can get to that level at some point.
You can also come to that level. You have to take little bit practice. That's all. You can easily come. Okay, thank you. நீங்க என்ன இன்னைக்கு ஜெயிச்சீங்க?
நிறைய கற்றுக்கிட்டேன். நிறைய கற்றுக்கிட்டேன்.
சரி, இந்த குழந்தைகள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல பயிற்சி, நல்ல முயற்சி செஞ்சு.
ஓகே, வணக்கம், வாழ்த்துக்கள். புஷ்பராஜ், நீங்க சொல்லுங்க.
புஷ்பராஜ், பாண்டிச்சேரி வந்திருக்கிறேன். இந்த ஆழ்மன பயிற்சிக்கு இன்னைக்கு ரெண்டாவது நாள். இந்த ரெண்டாவது நாள் இந்த பிள்ளைங்க வந்துட்டு எல்லாரும் பாட்டில் வச்சுருந்தாங்க, இவங்கெல்லாம் வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் ஓடி போய் ஒரு குடை எடுத்துகிட்டு வந்தேன். குடை கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுமேன்னு டக்குன்னு அந்த பாப்பா வந்து கையில் குடை வச்சுருக்காங்கன்னு சொல்லிடுச்சு. எனக்கு என்ன ஒரு இதுன்னா, இந்த பிள்ளைங்க சின்ன வயசுலேயே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, காட்ஸ் கிஃப்ட்டு ராமசாமி சார் மூலயமா. நம்மளுக்கு நம்ம 40-45 இயர்ஸ் தாண்டிட்டோம். சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம சின்னதாக இருக்கும்போது இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல நம்மளுக்குன்னு ஒரு இது ஆதங்கமாக இருக்குது. எனவே அந்த பிள்ளைங்க வேர்ல்டு லெவலில் நம்ம ஃபேமஸ் ஆகணும். இன்னும் நிறைய பேர் கற்றுக்கணும். இதையும் நானும் பாண்டிச்சேரியில் போய் நிறைய பேர் சொல்லிருக்கேன். நிறைய பேர் நெக்ஸ்ட் மந்தில் சார் டேட் சொன்னதுக்கப்புறம் அனுப்பி விடலான்னு இருக்கேன். Thank you very much.
நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். வணக்கங்க. இந்த பிள்ளைங்கள பார்க்கும்போது ரொம்ப மிராக்கிளாக தான் எனக்கு தோணுச்சு. நம்மளாலையும் இதை மாதிரி செய்ய முடியுன்றது VK. Ramasamy sir சொன்னது. நான் நல்ல முயற்சி எடுத்து இன்னும் நல்ல சென்னையில் இருக்கிற எல்லாருக்கும் அதை பிரபல்யம் பண்ணி கொண்டு வந்து இங்கே நிறைய பேர் கற்றுக்கிற மாதிரி கொண்டு வரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குங்க. வணக்கம்.
ரைட்.
என் பெயர் ஜெயராமன். நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த குழந்தைங்க வந்து ஒவ்வொரு முறையும் கேட்டதுக்கெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணது ரொம்ப கரெக்டாக சொன்னாங்க. ஐயா ஏற்கனவே நான் வாட்ஸ்அப்பில் அதில் யூடியூப்பில் பார்த்துருக்கேன். நிறைய இது மாதிரிலாம் ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் நம்மளும் இது மாதிரி ஆழ்மலை பயிற்சி பண்ணிட்டு அக்குபஞ்சர் வர்மம் பண்ணுறதுனால மற்றவங்களுக்கு உதவியாக இருக்குன்னு சொல்லி இந்த பயிற்சிக்கு வந்திருக்கிறேன். மேலும் இந்த கலை வந்து ஐயா வந்து நிறைய வளரணும்னு சொல்லி ஆண்டவன் வேண்டி.
நீங்க?
நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் நாகராஜ். 4 பிள்ளைகளும் தெய்வ பிள்ளைகளாக தான் நினைக்கணும். அவ்வளோ ஒரு கரெக்டாக இதை சொன்னாங்க. இப்படி ஒரு இது இருக்குது, ஆள் மனசு ஒரு இருக்குது அப்படிங்கிறது இங்கே வந்த பிறகு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சந்தோஷம்.
என் பேர் கீதா, மலேசியாலேருந்து வந்திருக்கேன். அமேசிங் கிட்ஸு இவங்கள பார்த்து
If you are interested, you can talk in English. If you know Tamil little bit, you talk.
இவங்க but இவங்கள பார்த்து எனக்கு மோர் கான்ஃபிடென்ட்.
You not, you can talk in English.
என் சன்னு அடம் பிடிச்சான், ஆனால் இன்னைக்கு கேட்குறான். இவங்கள பார்த்துட்டு, அம்மா, when is the next course I can attend, can you tell me இப்போ சொல்லுறாரு. I am very happy.
இந்த கோர்ஸ் மாஸ்டர் கார்த்திக்கு ரொம்ப thank you சொல்கிறேன், எங்களை மாஸ்டர் கோர்ஸ்க்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு. And then we can do இன்னும் நல்லா பெட்டராக நம்ம லேர்ன் பண்ணி.
Thank you, thank you.
Hello, my name is Kavinendran.
Talk loudly.
I came from Malaysia. When I came to this course, I was a bit bored, but then I judged the book by its cover. When I came here, when I saw these kids, I was quite shocked with what they can do, and especially their five senses. It's really surprising. I was quite shocked, and I hope I can learn that new type of ability. Thank you.
வணக்கம், நான் ஹிருத்திக். நான் மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன். ஸோ முதல் டைம் சொல்கிறது மாஸ்டர் வரன் கார்த்திக்கு, அவர் மூலியமாக தான் நாங்கள் இங்கே வந்தோம். அடுத்து ஐயா VK ராமசாமிக்கு. ஸோ மெயின் காரணம் வந்ததுக்கு என்னென்னா, நம்ம எல்லாருமே பிறந்திருக்கோம். ஸோ இந்த பிறப்போட ரகசியம், இந்த பிறப்பில் நம்ம என்ன சாதிக்க போகிறோம் அதை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வத்தில் வந்தேன். பட் ஆனால் இந்த குட்டீஸ் பண்ண வேலை பின்னுறாங்க. அந்த குட்டீஸ்லாம் வேறு லெவலில் பண்ணுறாங்க. ஸோ எனக்கும் ஒரு அந்த கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, நம்மளால இதை கற்றுக்க முடியும், நான் என்னோட குறிக்கோள் அடைய முடியும்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
ஐயா, இந்த 20 பேர் கேள்விக்கு இந்த 4 பேர் அற்புதமா பதில் சொல்றாங்க. இதே மாதிரி உங்க பிள்ளைகளை வளர்த்து படிப்புல பெரிய சாதனையாளர் ஆகணும்னா இந்த டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல வந்து சேருங்க. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.